தொடக்க நூல் அதிகாரம் முப்பத்தொன்பது. யோசேப்பு எகிப்து நாட்டிற்கு கொண்டு போகப்பட்டபோது பார்வோனின் மெய்காப்பாளர் தலைவனும் படைத்தலைவனுமான போத்திபார் என்ற எகிப்தியன் அவரை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மயேலரிடமிருந்து விலைக்கு வாங்கினான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். எனவே அவர் சிறப்புற்றவராக தம் எகிப்திய தலைவனின் இல்லத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துலங்கச் செய்ததையும் அவர் தலைவன் கண்டான். எனவே அவனுடைய தயை யோசேப்புக்கு கிடைத்தது. அவன் அவரை தன் சிறப்பு பணியாளராகவும் வீட்டின் மேலாளராகவும் நியமித்து தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் ஒப்படைத்தான். இவ்வாறு தன் வீட்டையும் தனக்கிருந்த அனைத்தையும் அவர் பொறுப்பில் விட்டதிலிருந்து எகிப்தியனின் வீட்டுக்கு யோசேப்பின் பொருட்டு ஆண்டவர் ஆசி வழங்கினார். வீட்டிலும் வயல்வெளியிலும் அவனுக்கிருந்த அனைத்தின் மீதும் ஆண்டவர் ஆசி பொழிந்தார். இவ்வாறு யோசேப்பின் பொறுப்பில் தனக்கிருந்த அனைத்தையும் ஒப்படைத்த பின் தான் உண்ணும் உணவை தவிர வேறெதை பற்றியும் அவன் விசாரிக்கவில்லை. யோசேப்பு நல்ல உடற்கட்டும் அழகிய தோற்றமும் கொண்டிருந்தார். சில நாள்கள் சென்ற பின் யோசேப்பின் மீது கண் வைத்திருந்த அந்த தலைவனின் மனைவி அவரிடம், என்னோடு படு என்றாள். அவர் அதற்கு இணங்க மறுத்து தம் தலைவரின் மனைவியை நோக்கி, என் தலைவர் எல்லாவற்றையும் என் பொறுப்பில் ஒப்படைத்து விட்டார். வீட்டில் உள்ள எதை பற்றியும் அவர் விசாரிப்பது கூட இல்லை. இந்த வீட்டில் என்னை விட அதிகாரம் பெற்றவர் ஒருவரும் இல்லை. நீங்கள் அவருடைய மனைவியாயிருப்பதால் உங்களை தவிர வேறெதையும் அவர் என்னிடம் ஒப்படைக்காமல் இருக்கவில்லை. இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா என்றார். அவள் நாள்தோறும் வற்புறுத்திய போதிலும் யோசேப்பு அவளோடு படுக்கவோ இருக்கவோ இணங்கவில்லை. இவ்வாறிருக்க ஒரு நாள் யோசேப்பு தம் வேலையை முன்னிட்டு வீட்டுக்குள் சென்றார். உள்ளே வீட்டை சார்ந்தவர் வேறு எவரும் இல்லை. அவள் அவரது மேலாடையை பற்றி இழுத்து, என்னோடு படு என்றாள். உடனே அவர் அவள் கையில் தம் மேலாடையை விட்டுவிட்டு வெளியே தப்பி ஓடினார்.
அவர் தம் மேலாடையை அவள் கையில் விட்டுவிட்டு வெளியே ஓடியதைக் கண்டு அவள் தன் வீட்டு ஆள்களை கூப்பிட்டு, என் கணவர் நம்மை அவமானப்படுத்துவதற்காகவா இந்த எபிரேயனை வீட்டிற்கு கொண்டு வந்தார்? இதோ இவன் என்னோடு படுப்பதற்காக என்னிடம் வந்தான். உடனே நான் பெரும் கூச்சலிட்டு கத்தினேன். ஆனால் நான் கூச்சலிட்டதைக் கண்டு அவன் தன் மேலாடையை என் அருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிப்போய்விட்டான் என்றாள். மேலும் அவள் அவருடைய மேலாடையை தன் கணவன் வீட்டுக்கு திரும்பி வரும் வரை வைத்திருந்து அவனிடம், நீர் நம்மிடம் அழைத்து வந்துள்ள எபிரேய அடிமை என்னோடு சரசம் பண்ணும்படி என்னிடம் வந்தான். அப்போது நான் கூச்சலிட்டு கத்தியதும் அவன் தன் மேலாடையை என் அருகே போட்டுவிட்டு வெளியே ஓடிப்போய்விட்டான் என்று கதை கட்டினாள். உம் அடிமை எனக்கு இப்படி செய்துவிட்டான் என்று தன் மனைவி சொல்ல கேட்ட அவர் தலைவன் கடுஞ்சினம் கொண்டான். யோசேப்பின் தலைவன் அரச கைதிகள் காவலில் வைக்கப்பட்டிருந்த அதே சிறைச்சாலைக்கு அவரை இழுத்துச் சென்று அடைத்து வைத்தான். ஆண்டவர் யோசேப்புடன் இருந்து அவர் மீது பேரன்பு காட்டி சிறை மேலாளன் பார்வையில் அவருக்கு தயை கிடைக்கும்படி செய்தார். எனவே சிறை மேலாளன் சிறையிலிருந்த கைதிகள் அனைவரையும் அங்கு செய்யப்பட்ட வேலைகள் அனைத்தையும் யோசேப்பின் பொறுப்பில் ஒப்படைத்தான். அவர் பொறுப்பில் விடப்பட்ட எதை பற்றியும் சிறை மேலாளன் விசாரிக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவர் யோசேப்புடன் இருந்தார். அவர் செய்த யாவற்றிலும் வெற்றி அளித்தார். தொடக்க நூல் அதிகாரம் நாற்பது. இவை நிகழ்ந்த பின் எகிப்து மன்னனுக்கு மது பரிமாறுவோனும் அப்பம் தயாரிப்போனும் தங்கள் தலைவனாகிய எகிப்திய மன்னனுக்கு எதிராக குற்றம் செய்தனர். பார்வோன் தன் மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் ஆகிய இரு அதிகாரிகள் மீதும் கடும் கோபம் கொண்டு காவலர் தலைவன் வீட்டிலிருந்த சிறைச்சாலையில் அவர்களை அடைத்து வைத்தான். யோசேப்பு அடைபட்டிருந்த இடமும் அதுவே. காவலர் தலைவனோ அவர்களை யோசேப்புடன் சிறையிருக்குமாறு குறித்தான். யோசேப்பும் அவர்களை கண்காணித்து வந்தார். அவர்கள் பல நாள்கள் சிறையில் இருந்தனர்.
எகிப்திய மன்னனால் சிறைப்பட்டிருந்த மது பரிமாறுவோன், அப்பம் தயாரிப்போன் இருவரும் ஒரே இரவில் கனவு கண்டனர். ஒவ்வொரு கனவும் வெவ்வேறு பொருள் கொண்டிருந்தது. காலையில் யோசேப்பு அவர்களிடம் வந்தபோது அவர்கள் கவலையாயிருக்க கண்டார். தம்முடன் தம் தலைவன் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்த பார்வோனின் அதிகாரிகளை நோக்கி அவர், இன்று உங்கள் முகம் இவ்வளவு வாடியிருப்பதேன் என்று வினவினார். அவர்கள், நாங்கள் இருவரும் கனவு கண்டோம், அதை எங்களுக்கு விளக்கிச் சொல்வார் யாரும் இல்லை என்று பதில் கூறினர். யோசேப்பு அவர்களை நோக்கி, கனவுக்கு பொருள் சொல்வது கடவுளுக்கு உரியதல்லவா? என்னிடம் விவரமாகச் சொல்லுங்கள் என்றார். அப்போது மது பரிமாறுவோர் தலைவன் தன் கனவை பற்றி சொல்லத் தொடங்கினான். என் கனவில் ஒரு திராட்சை கொடி எனக்கு முன் தோன்றியது. அந்த திராட்சை கொடியில் மூன்று கிளைகள் இருந்தன. அவை அரும்பி பூத்து கொத்து கொத்தாய் பழுக்க கண்டேன். என் கையில் பார்வோனின் கிண்ணம் இருந்தது. நான் பழங்களை பறித்து பார்வோனின் கிண்ணத்தில் பிழிந்து அந்த கிண்ணத்தை பார்வோனின் கையில் கொடுத்தேன் என்றான். யோசேப்பு அவனை நோக்கி, கனவின் பொருள் இதுவே. மூன்று கிளைகளும் மூன்று நாள்களை குறிக்கும். இன்னும் மூன்று நாள்களில் பார்வோன் உன்னை தலை நிமிரச் செய்து உன்னை மீண்டும் முன்னைய பதவியில் அமர்த்துவான். முன்பு நீ பார்வோனின் மது பரிமாறுவோனாய் இருந்த காலத்தில் செய்தது போல அவன் கிண்ணத்தை அவன் கையில் கொடுப்பாய். உனக்கு வாழ்வு நலமாய் அமைந்த பின் என்னை மறவாமல் எனக்கு தயை காட்ட வேண்டுகிறேன். பார்வோனிடம் சொல்லி என்னை இச்சிறையிலிருந்து விடுவி. ஏனெனில் நான் எபிரேயரின் நாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டேன். என்னை காவற்கிடங்கில் தள்ளிவிடும் அளவிற்கு நான் யாதொன்றும் செய்யவில்லை என்றார். யோசேப்பு இவ்வாறு தகுந்த விளக்கம் அளித்ததைக் கண்டு அப்பம் தயாரிப்போரின் தலைவன் அவரிடம், நானும் ஒரு கனவு கண்டேன். இதோ மூன்று அப்பக்கூடைகள் என் தலையில் இருந்தன. மேற்கூடையில் பார்வோனுக்காக சுட்ட பல வகை அப்பங்கள் இருந்தன. பறவைகள் வந்து என் தலைமேலிருந்த கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன என்றான்.
அதற்கு யோசேப்பு, கனவின் பொருள் இதுவே. மூன்று கூடைகளும் மூன்று நாள்களை குறிக்கும். இன்னும் மூன்று நாள்களில் பார்வோன் உனது தலையை வெட்டி உன்னை கழுமரத்தில் ஏற்றுவான். பறவைகள் வந்து உன் சதையை தின்னும் என்றார். மூன்றாம் நாள் பார்வோனின் பிறந்த நாள் விழா. அன்று தன் அலுவலர் அனைவருக்கும் அவன் விருந்து அளித்தான். அந்த அலுவலர் முன்னிலையில் மது பரிமாறுவோரின் தலைவன், அப்பம் தயாரிப்போரின் தலைவன் ஆகிய இருவரின் தலைகளையும் நிமிர்த்தினான். மது பரிமாறுவோரின் தலைவனை முன்னைய பதவிக்கு உயர்த்த முன்பு போல் அவன் பார்வோனின் கையில் கிண்ணத்தை கொடுக்கலானான். ஆனால் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை பார்வோன் கழுமரத்தில் ஏற்றினான். யோசேப்பு அவர்களுக்கு விளக்கிச் சொன்னபடியே இவ்வாறு நடந்தது. ஆனால் மது பரிமாறுவோரின் தலைவன் யோசேப்பை பற்றிய நினைவே இல்லாமல் அவரை மறந்துவிட்டான்.
யோபு ஆகமம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. கண்களோடு நான் உடன்படிக்கை செய்து கொண்டேன். பின்பு கன்னி ஒருத்தியை எப்படி நோக்குவேன்? வானின்று கடவுள் வழங்கும் பங்கென்ன? விசும்பினின்று எல்லாம் வல்லவர் விதிக்கும் உரிமை என்ன? தீயோர்க்கு வருவது கேடு அல்லவா? கொடியோர்க்கு வருவது அழிவு அல்லவா? என் வழிகளை அவர் பார்ப்பதில்லையா? என் காலடிகளை அவர் கணக்கிடுவதில்லையா? பொய்மையை நோக்கி நான் போயிருந்தால், வஞ்சகத்தை நோக்கி என் காலடி விரைந்திருந்தால், சீர்தூக்கும் கோலில் என்னை அவர் நிறுக்கட்டும். இவ்வாறு கடவுள் என் நேர்மையை அறியட்டும். நெறி தவறி என் காலடி போயிருந்தால், கண்ணில் பட்டதையெல்லாம் என் உள்ளம் நாடியிருந்தால், என் கைகளில் கரை ஏதும் படிந்திருந்தால், நான் விதைக்க இன்னொருவர் அதனை உண்ணட்டும். எனக்கென வளர்பவை வேரோடு பிடுங்கப்படட்டும். பெண்ணில் என் மனம் மயங்கியிருந்தால், பிறரின் கதவருகில் காத்து கிடந்திருந்தால், என் மனைவி மற்றொருவனுக்கு மாவரைக்கட்டும், மற்றவர்கள் அவளோடு படுக்கட்டும். ஏனெனில் அது தீச்செயல், நடுவரின் தண்டனைக்குரிய பாதகம். ஏனெனில் படுகுழி வரை சுட்டெரிக்கும் நெருப்பு அது. வருவாய் அனைத்தையும் அடியோடு அழிக்கும் தீ அது.
என் வேலைக்காரனோ வேலைக்காரியோ எனக்கெதிராய் வழக்கு கொணரும்போது நான் அதை தட்டி கழித்திருந்தால், இறைவன் எனக்கெதிராய் எழும்போது நான் என்ன செய்வேன்? அவர் என்னிடம் கணக்கு கேட்டால் நான் என்ன பதிலளிப்பேன்? கருப்பையில் என்னை உருவாக்கியவர் தாமே அவனையும் உருவாக்கினார். கருப்பையில் எங்களுக்கு வடிவளித்தவர் அவர் ஒருவரே அல்லவோ? ஏழையர் விரும்பியதை ஈய இணங்காது இருந்தேனா? கைம்பெண்டரின் கண்கள் பூத்துப்போகச் செய்தேனா? என் உணவை நானே தனித்து உண்டேனா? தாய் தந்தையற்றோர் அதில் உண்ணாமல் போயினரா? ஏனெனில் குழந்தை பருவம் முதல் அவர் என்னை தந்தை போல் வளர்த்தார். என் தாய் வயிற்றிலிருந்து என்னை வழிநடத்தினார். ஆடையில்லாமல் எவராவது அழிவதையோ, போர்வையின்றி ஏழை எவராவது இருந்ததையோ பார்த்து கொண்டு இருந்தேனா? என் ஆட்டு முடி கம்பளியினால் குளிர் போக்கப்பட்டு அவர்களின் உடல் என்னை பாராட்டவில்லையா? எனக்கு மன்றத்தில் செல்வாக்கு உண்டு என கண்டு தாய் தந்தையற்றோர்க்கு எதிராக கை ஓங்கினேனா? அப்படி இருந்திருந்தால் என் தோள் மூட்டு தோளிலிருந்து நெகிழ்வதாக, முழங்கை மூட்டு முறிந்து கழல்வதாக. ஏனெனில் இறைவன் அனுப்பும் இடர் எனக்கு பேரச்சம். அவர் மாட்சிக்கு முன் என்னால் எதுவும் இயலாது. தங்கத்தில் நான் நம்பிக்கை வைத்திருந்தேனாகில், பசும்பொன் என் உறுதுணை என்று பகர்ந்திருப்பேனாகில், செல்வ பெருக்கினால் அல்லது கை நிறைய பெற்றதால் நான் மகிழ்ந்திருப்பேனாகில், சுடர்விடும் கதிரவனையும் ஒளியில் தவழும் திங்களையும் நான் கண்டு என் உள்ளம் மறைவாக மயங்கியிருந்தால், அல்லது என் வாயில் கை வைத்து முத்தமிட்டிருந்தால், அதுவும் நடுவர் தீர்ப்புக்குரிய பழியாயிருக்கும். ஏனெனில் அது உன்னத இறைவனை நான் மறுப்பதாகும். என்னை வெறுப்போரின் அழிவில் நான் மகிழ்ந்ததுண்டா? அல்லது அவர்கள் இடர்படும் போது இன்புற்றதுண்டா? சாகும்படி அவர்களை சபித்து என் வாய் பாவம் செய்ய நான் விடவில்லை. இறைச்சி உண்டு நிறைவு அடையாதவர் யாரேனும் உண்டா என்று என் வீட்டார் வினவாமல் இருந்ததுண்டா? வீதியில் வேற்றார் உறங்கியதில்லை. ஏனெனில் வழிப்போக்கருக்கு என் வாயிலை திறந்துவிட்டேன். என் தீச்செயலை உள்ளத்தில் புதைத்து என் குற்றங்களை மானிடர் போல் மறைத்ததுண்டா? பெருங்கும்பலை கண்டு நடுங்கி உறவினர் இகழ்ச்சிக்கு அஞ்சி நான் வாழாவிருந்ததுண்டா? கதவுக்கு வெளியே வராதிருந்தது உண்டா? என் வழக்கை கேட்க ஒருவர் இருந்தால் எத்துணை நன்று. இதோ என் கையொப்பம், எல்லாம் வல்லவர் எனக்கு பதிலளிக்கட்டும். என் எதிராளி வழக்கை எழுதட்டும். உண்மையாகவே அதை என் தோள் மேல் தூக்கிச் செல்வேன். எனக்கு மணிமுடியாக சூட்டிக் கொள்வேன்.
என் நடத்தை முழுவதையுமே அவருக்கு எடுத்துரைப்பேன். இளவரசனைப் போல் அவரை அணுகிச் செல்வேன். எனது நிலம் எனக்கெதிராய் கதறினால், அதன் படைச்சால்கள் ஒன்றாக அழுதால், விலை கொடாமல் அதன் விளைச்சலை உண்டிருந்தால், அதன் உரிமையாளரின் உயிரை போக்கியிருந்தால், கோதுமைக்கு பதில் முட்களும் வார்கோதுமைக்கு பதில் களையும் வளரட்டும். யோபின் மொழிகள் முடிவுற்றன. யோபு ஆகமம் அதிகாரம் முப்பத்திரண்டு. யோபு தம்மை நேர்மையாளராக கருதியதால் இந்த மூன்று மனிதர்களும் அவருடன் சொல்லாடுவதை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது பூசியனும் ராமின் வீட்டை சார்ந்த பாரக்கேலின் புதல்வனுமான எலிகு சீற்றமடைந்தான். யோபு கடவுளை விட தம்மை நேர்மையாளராய் கருதியதால் அவர் மீது சினம் கொண்டான். மூன்று நண்பர்கள் மீதும் அவன் கோபப்பட்டான். ஏனெனில் யோபின் மீது அவர்கள் குற்றம் சாட்டினார்களே அன்றி அதற்கான ஆதாரத்தை எடுத்து கூறவில்லை. எலிகு யோபிடம் பேச இதுவரை காத்திருந்தான். ஏனெனில் அவனை விட அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்கள். அந்த மூவரும் தகுந்த மறுமொழி தரவில்லை என கண்ட எலிகு இன்னும் ஆத்திரமடைந்தான். ஆகவே பூசியனும் பாரக்கேலின் புதல்வனுமான எலிகு பேசத் தொடங்கினான். நான் வயதில் சிறியவன், நீங்களோ பெரியவர். ஆகவே என் கருத்தை உங்களிடம் உரைக்க தயங்கினேன், அஞ்சினேன். நான் நினைத்தேன், முதுமை பேசட்டும், வயதானோர் ஞானத்தை உணர்த்தட்டும். ஆனால் உண்மையில் எல்லாம் வல்லவரின் மூச்சே மனிதரில் இருக்கும் அந்த ஆவியே உய்த்துணர்வை அளிக்கின்றது. வயதானோர் எல்லாம் ஞானிகள் இல்லை, முதியோர் நீதியை அறிந்தவரும் இல்லை. ஆகையால் நான் சொல்கின்றேன், எனக்கு செவி கொடுத்தருள்க, நானும் என் கருத்தை சொல்கின்றேன். இதோ உம் சொற்களுக்காக காத்திருந்தேன். நீங்கள் ஆய்ந்து கூறிய வார்த்தைகளை, அறிவார்ந்த கூற்றை நான் கேட்டேன். உங்களை கவனித்து கேட்டேன். உங்களுள் எவரும் யோபின் கூற்று தவறென எண்பிக்கவில்லை. அவர் சொற்களுக்கு தக்க பதில் அளிக்கவும் இல்லை. எச்சரிக்கை! நாங்கள் ஞானத்தை கண்டுகொண்டோம். இறைவனே அவர் மீது வெற்றி கொள்ளட்டும், மனிதரால் முடியாது என்று சொல்லாதீர்கள். என்னை நோக்கி யோபு தம் மொழிகளை கூறவில்லை. உங்கள் சொற்களில் அவருக்கு நான் பதிலளிக்க மாட்டேன். அவர்கள் மலைத்து போயினர், மீண்டும் மறுமொழி உரையார். அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்வதற்கில்லை. அவர்கள் பேசவில்லை, நின்று கொண்டிருந்தாலும் பதில் சொல்லவில்லை. நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? நானும் எனது பதிலை கூறுவேன். நானும் எனது கருத்தை நவில்வேன். ஏனெனில் சொல்ல வேண்டியவை என்னிடம் நிறைய உள்ளன. என் உள்ளத்தில் ஆவி என்னை உந்துகிறது. இதோ என் நெஞ்சம் அடைபட்ட திராட்சை ரசம் போல் உள்ளது, வெடிக்கும் புது ரச துருத்தி போல் உள்ளது.
நான் பேசுவேன், என் நெஞ்சை ஆற்றிக்கொள்வேன். வாய் திறந்து நான் பதிலளிக்க வேண்டும். நான் யாரிடமும் ஒருதலை சார்பாய் இருக்க மாட்டேன். நான் யாரையும் பொய்யாக புகழ மாட்டேன். ஏனெனில் பசப்பி புகழ எனக்கு தெரியாது. இல்லையேல் படைத்தவரே விரைவில் என்னை அழித்திடுவார்.